رباه عفوك إني للنور مدة يدايا قرنية كوريا ورخلي نمي يتوني في بير பஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடியவர்கள் இங்கே பள்ளியில் ஜமாத்தோடு பஜருடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் ஹையால சொலா ஹையால சொலா ஹையால் பலா ஹையால பலா அஸ்வலா துசைரும் மினன்னவும் அஸ்வலா துசைரும் மினன்னவும் என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பை கூட ஏற்காமல் நம்முடைய வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர் ஃபஜ்ருடைய தொழுகையை தோலாமல் கண்ணியத்துக்குரிய கூடியவர்களே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன தெரியுமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடமையாக்கிய தொழுகையில் அல்லாஹுவிற்கு விருப்பமான தொழுகை அல்லாஹுடத்திலே ஒரு அடியானை நெருக்கமாக்கக்கூடிய தொழுகை அல்லாஹுடைய ஃபதுலை அல்லாஹுடைய கிருபைகளை அல்லாஹுடைய அருளை அவனுக்கு கொடுக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றியை அல்லாஹுடைய ஒளியால் ஆக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுக்கு உதவி செய்யக்கூடிய தொழுகை சலாத்து சுபா

சுபையும் சலாத்து ரிஷாவையும் நீங்கள் தொழுங்கள் அதை விட்டு உங்களை எதுவும் மிகைத்து விட வேண்டாம் உங்களுடைய நோயோ உங்களுடைய சிரமங்களோ உங்களுடைய கஷ்டங்களோ எதுவும் இந்த தொழுகையை விட்டு உங்களை மிகைத்து விட வேண்டாம் நீங்கள் இந்த இரண்டு தொழுகையை பேணி பாதுகாத்து வந்தால் சுப்ஹானல்லா சுப்ஹானல்லா நாளை மறுமையிலே அல்லாஹுவை பார்க்கலாம் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய முகத்தை இந்த இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமின் கொடுப்பான்

யாராவது தீண்ட முடியுமா அவருக்கு யாராவது கஷ்டம் கொடுக்க முடியுமா அவருக்கு யாராவது சிரமம் கொடுக்க முடியுமா அவருடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்குமா ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே அல்லாஹ் உங்களை எடுத்துக் கொள்கிறான்

பள்ளியிலே மூமிங்களோடு தொழுகிறார்களோ அவர்கள் மீதி பாதி இரவு இன்றி வணங்கியதற்கு அல்லாஹ் சமமாக்குகிறார்கள்

لاتوهما حبوا நீங்கள் தவண்டாவது அந்த தொழுகையை நிறைவேற்ற வருவீர்கள் அல்லாவுடைய தூதர் கூறிவிட்டு சொன்னார்கள் நான் பள்ளியிலே ஒருத்தி விட்டு யாரெல்லாம் தொழுகையை தொழுகையை தொழாமல் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நிறுப்பால் எரிக்க என் மனம் நபழிகிறது என்று அல்லாவுடைய தூதர் முகமது சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார் من صلى البرغين <سؤال> دخل الجنه الله ودিয়ে সুদার শুনிறார்கள் ইয়ার ফজরুর দিয়ে তুলুগি ইয়ার আসরুর দিয়ে তুলুগি তুলুগিরাগলো অবরকে আল্লাহ অবরকে আল্লাহ সর্কতে নিয়ে উঠিয়ে উঠிறார் সুবহানাল্লাহি রাব্বিল আলামিন ইংங்களுக்கு সর্ক নুলিয়ে வேண்டும் ফজরুর দিয়ে তুলুঙ্গল আসরুর দিয়ে তুলুঙ্গল জামাআতோடு আল্লাহু সুদার মুহাম্মদ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম শুনிறார்கள் আল মলাইকা ইতাআকুবু নাফীকুম মলাইকাতু বিল্লাইল ওয়া মলাইকা இரவுடைய மலக்குகளும் பகலுடைய மலக்குகளும் பஜருடைய நேரத்திலும் அசருடைய நேரத்திலும் சங்கமிக்கிறார்கள் இருவரும் மாறி மாறி செல்லுவார்கள் அப்போது அல்லாஹ் ரபுல் ஆலமின் பகருடைய இரவுடைய மலக்குகள் காலை பஜருடைய நேரத்தில் அல்லாஹு அல்லாஹுவை சந்தடி சந்திக்கும் பொழுது அல்லாஹ் கேட்கிறார் கைஃபரத்து முடிவாதே என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அவர்களை அவர்கள் விட்டு வந்திருக்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களை தன் அடியார் தன் அடியார் பஜ்ஜருடைய நேரத்தில் அல்லாஹோய் வணங்கிக் கொண்டிருந்தால் அல்லாவிற்கு இரண்டு ரக்க ஆட்சிகளை தொழுது அல்லாவிற்கு சுஜோது செய்து கொண்டிருந்தால்

يا اغنيت الكريم. الله اوليه محمد رسول الله صلى الله عليه وسلم شنع بشر المشائئين في الظلم. பின் நேரத்திலே பள்ளிக்கு நடந்து செல்பவர்களுக்கு நாளை மறுமையிலே முழுமையான வெளிச்சத்திலே நடந்து வருவார்கள் அவர்கள் இருளிலே வெளிச்சமில்லாமல் தொழுகையை நோக்கி நீங்கள் நடந்து சென்றால் அசோலா துகைரும் தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்ற அழைப்பை கேட்டு நீங்கள் அதை நோக்கி இருளிலே நடந்து சென்றால் நாளை மறுமையிலே அந்த இருள் உங்களுக்கு வெளிச்சமாக மாறும் என்றால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லாஹு அலி வசல்லம் சொன்னார்கள் பஜருடைய தொழுகையை தொழுதல் அல்லாஹுவை நாளை வறுமையிலே பார்க்கலாம் பஜருடைய தொழுகையை தொழுதல் அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறலாம் பஜருடைய தொழுகையை தொழுதல் நாளை வறுமையிலே சொர்க்கத்திலே நுழையலாம் பஜருடைய தொழுகையை தொழுதல் நாளை மறுமையிலே அந்த தொழுகை வெளிச்சமாக வரும் பஜருடைய தொழுகையை தொழுதால் மலக்குகள் அல்லாவை சந்திக்கும் பொழுது யா இந்த அடியானை தொடக்கூடிய நிலைமையில் விட்டு வந்த அல்லாஹ் விடத்திலே கூறக்கூடிய வாய்ப்பை பெறலாம் பஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதால் நாளை மறுமை பஜருடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹு அப்துல் ஆலமின் கொடுக்கிறார் பஜிரை மறக்க கூடியவர்களே பஜருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருக்க கூடியவர்களே பஜர் உங்களுடைய ஈமானை புதுப்பிக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையை மறக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளையும் அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடியது தவறவிடாதீர்கள் தவறவிட்டால்

ফজরুড়ে তুলগে তবর বিটাল ফজরুড়ে তুলগে তোলামল বিড়গলে উরঙ্গি কোন্ডরন্দাল আল্লাহুড়ে মুহাম্মদ রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম চুনার ইয়ার ফজরে তোলামল ইরবিলে কালাই বরে বিড়িয়ামল উরিকিরাগলো যাক রাজুন বাল শাইতানু ফি উদনাই আবরগুড়ে ইরন্ড খালিন শাইতান সুনির খদিকরা அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹு அலி வசல்லம் சொன்னார்கள் ஷெய்தான் மூன்று முடிச்சுகளை இரவிலே போடுகிறான் காலை ஒவ்வொரு முடிச்சுகள் போடும்பொழுதும் இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது நீ உறங்கு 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 என்று சொல்லுகிறான் காலையிலே அவன் எழுகிறான் எழுந்து சுபகான் அல்லா அல்லாவை புகழ்ந்தால் ஒரு முகிழ்ச்சி ஒரு முடிச்சு அவிழ்கிறது இரண்டாவது முடிச்சு அவன் எழுந்து ஒழு செய்யவன் ஒதுவோய் செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது ஒதுவோய் செய்த

தவற விட மாட்டோம் என்று உறுதி கொடுப்போம் அல்லாஹ் அதற்கு அருள் செய்வோம்